வணக்கம், வாங்க. நான் லதா யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வரவேற்பது உங்கள் லதா. நம்ம எங்கே இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையில் தான் இருக்கிறோங்க. நம்ம கடையில் இன்றைக்கி சூப்பரான பரோட்டா போட்டிருக்குறாங்க பாருங்கள். பரோட்டா போட்டு வீசி எடுத்து தோசைக்கல்ல போட்டிருக்குறாங்க பாருங்கள். நல்லா ரெண்டு நிறம் ரெண்டு சைட்லேயும் பொன்னிறமாக வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் எடுத்து சூப்பராக எடுத்து தட்டி விட்டால் கோயம்புத்தூர் பன் பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம பரோட்டாவை எடுத்துகிட்டு ரெண்டு பரோட்டா எடுத்துருக்குறோம். அடுத்தது பஞ்சு மாதிரி சூப்பரான பரோட்டா ரெடி. அடுத்தது நம்ம கொத்து பரோட்டா போட போகிறோம். கொத்து பரோட்டாவுக்கு கல் நல்லா சூடாக இருக்குது. வெங்காயம் போட்டுக்கிறோம், கருவேப்பிலத்தழை, தக்காளி, கருவேப்பிலத்தழை, மிளகாத்தூள், உப்பு, பெப்பரு எல்லாம் போட்டு ஆயில் விட்டு நல்லா வணக்கிக்கலாம். ஆனியனு, தக்காளி எல்லாம் மசாலாலாம் பச்சை வாசம் போகணும். நல்லா வணக்கணும். வணங்கினதுக்கப்புறம் பாருங்கள், வணங்கிட்டுருக்கு. நம்ம ரெண்டு பரோட்டா அதுக்குள்ளே கட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரெண்டு பரோட்டா கூட முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொத்தி குழம்பு ஊற்றிட்டு நம்ம வெஜ்ஜு குருமா, சிக்கன் குருமா, மட்டன் குழம்பு எது வேணால் ஊற்றிக்கலாங்க. நம்ம எக் கொத்து போகிறதுனால இப்போதைக்கு சிக்கன் குழம்பு ஊற்றுறாங்க. சிக்கன் குழம்பு ஊற்றி நல்லா கொத்தி எடுத்தால் சூப்பரான சுவையான கொத்து பரோட்டா ரெடி. இதை கூட சிக்கன் குழம்பு, வெஜ்ஜு குழம்பு, தேங்காய் சட்னி எல்லாம் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். மேலே லைட்டாக பெப்பரு, கருவேப் மல்லித்தழை போட்டு இறக்க வேண்டியதான். சூப்பரான சுவையான கொத்து பரோட்டா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. Thank you.